கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 119ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம். நான் உம்முடைய கற்பனைகளை எல்லாம் கண்ணோக்கும் போது வெட்கப்பட்டு போவதில்லை. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் அநேக அவமானங்களையும் நிந்தைகளையும் சுமந்து கொண்டு வருகிறீர்களோ, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். இனி நீ வெட்கப்பட்டு போவதில்லை. உன் பிள்ளைகளால் நீ வெட்கப்பட்டு போவதில்லை. உன் குடும்பத்தின் சூழ்நிலைகளால் நீ வெட்கப்பட்டு போவதில்லை. உன்னிடத்தில் இருக்கிற குறைவு இனி உனக்கு வெட்கத்தை உண்டாக்காது. நீ இனி வெட்கப்பட மாட்டாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்கும் போது மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறது அல்லவா? ஆம் தேவ பிள்ளைகளே, ஏனென்றால் நாம் எந்த இடத்திலும் வெட்கப்பட்டு நிற்க விரும்பவே மாட்டோம். ஒவ்வொரு இடத்திலும் நாம் கனமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று தான் விரும்புகிறோம். அதைத்தான் ஆண்டவரும் இன்றைக்கு விரும்புகிறார். ஆகவே தான் சொல்லுகிறார், நீ இனி வெட்கப்பட்டு போவதில்லை. ஆனால் இதை யார் விசுவாசத்தோடு சொல்ல முடியும் என்றால், எந்த ஒரு நபர் ஆண்டவருடைய கற்பனைகளை கேட்கிறார்களோ, அதன் மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறார்களோ, அதாவது கண்ணோக்கமாய் இருப்பது என்றால் நாம் வாசிப்பதற்கு அப்படியே கீழ்ப்படிய தம்மை அர்ப்பணிப்பதுதான் கண்ணோக்கமாய் இருப்பது. அப்படிப்பட்டவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லையா? இங்கு தாவீது சொல்லுகிறார், நான் உம்முடைய கற்பனைகளை எல்லாம் கண்ணோக்கும் போது வெட்கப்படவில்லை என்று. தாவீதோட வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். கோலியாத்திடம் சண்டை போட போகும்போது எல்லாரும் அவனுக்கு வெட்கத்தை உடுத்துவிக்கும்படியாய் தான் பேசுகிறார்கள். ஆனால் அவன் சொல்லுகிற காரியம் என்ன? இஸ்ரவேலின் தேவனை நிந்திக்கிற உன்னை நான் கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்குவேன் என்று சொல்லுகிறார். ஒருவேளை அவன் பார்ப்பதற்கு சிறு பையன்தான், சுற்றி இருக்கிறவர்களும் எதிர்க்கே நிற்கிற கோலியாத்தும் பெரியவன் தான். ஆனால் அவன் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி போனான். ஆண்டவருடைய வார்த்தையின் மேல் அவ்வளவு நம்பிக்கை. என் தேவன் எனக்காக யாவையும் செய்வார் என்று வெறும் வார்த்தையாக அவன் சொல்லவில்லை. ஏனென்றால் அப்படி சொல்லி இருப்பானானால் அவன் அங்கு யுத்தம் செய்ய போயிருக்க மாட்டார். என் தேவன் எனக்காக செய்ய இருக்கும் போது நான் ஏன் பயப்பட வேண்டும் என்று தைரியமாய் போகிறார். ஆண்டவருடைய வார்த்தையை அவ்வளவு விசுவாசித்தவனாய் போகும்போது அவன் அங்கே வெட்கப்படவில்லை. தனிமையில் வனாந்திரத்தில் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான். அண்ணன்கள் நல்ல நிலைமைதான். ஒருவேளை உறவினர்களிடத்தில் இவன் ஆடு மேய்க்கிறான் என்று சொல்லுவானானால் மற்றவர்கள் இவனை ஏளனமாய் பார்த்திருக்க கூடும். அண்ணன்கள் இப்படிப்பட்ட நல்ல வேலையில் இருக்கிறார்களே, நீ ஆடு மேய்க்கிறாயா என்று ஏளனமாய் பார்த்திருக்க கூடும்.
அப்படிப்பட்ட நிலைமையில் அவன் வெட்கம் அடைந்ததை போல தோற்றம் அளிக்கலாம். ஆனால் நடந்தது என்ன? முழு இஸ்ரவேலுக்கும் அவனை ராஜாவாக ஆண்டவர் மாற்றினாரே. காரணம் என்ன தெரியுமா? அவன் சுற்றி இருக்கிறவர்களையோ தன் உறவினர்களையோ அவன் கண்ணோக்கி பார்க்கவில்லை. ஆண்டவருடைய வசனத்தை கண்ணோக்கி பார்த்தான். ஆகவேதான் அவன் வெட்கப்படவில்லை. இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீங்களும் ஆண்டவருடைய வசனத்துக்கு அதிகமாய் முக்கியத்துவம் கொடுங்கள். அதற்கு அதிகமாய் கீழ்ப்படிவேன் என்று பொருத்தனையோடு சில காரியங்களை செய்து பாருங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களையும் எந்த இடத்திலும் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, அவருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களை அவர் நோக்கி பார்ப்பார் என்று. நோக்கி பார்ப்பார் என்றால் அர்த்தம் என்ன? என்ன தேவையோ அதை நிறைவேற்றுவார். எந்த இடத்திலும் உங்களை வெட்கப்படுத்த விட மாட்டார். அவமானம் அடையாதபடிக்கு பார்த்துக் கொள்வார். உங்கள் முகம் செத்து போகாமல் அவர் உங்களை வழி நடத்துவார். உங்கள் தேவை என்னவோ அதை நிறைவாக்கி நடத்துவார் தான் அதனுடைய அர்த்தம். ஆனால் இதெல்லாம் எப்பொழுது நடக்கும் என்றால், நீங்கள் ஆண்டவருடைய கற்பனைகளை எல்லாம் கவனமாய் கேட்கும் போது, கவனமாய் கை கொள்ளும் போது, அதன்படி செய்ய உங்களை அர்ப்பணிக்கும் போது, முயற்சி செய்யும் போது ஆண்டவர் உங்களை வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். ஆகவே அதிகமாய் அவருடைய வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.